வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகை பி. கண்ணாம்பா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூபிட்டர் நிறுவனம் கண்ணகியை படமாக்க திட்டமிட்டனர். கோவலனாக நடிக்க பி யு சின்னப்பா தேர்வானார். கண்ணகியாக யாரை நடிக்க வைப்பது என தயாரிப்பாளர்கள் ஜூபிட்டர் சோமு, எம் கே மொய்தீன், இயக்குனர் ஆர் எஸ் மணி யோசித்த போது கதாசிரியரும் வசனகர்த்தாவுமான இளங்கோவன் அம்பிகாபதியில் நடித்திருந்த பி. கண்ணாம்பாதான் பொருத்தமானவர் என்று கூறினார்கள். பி. கண்ணாம்பா தெலுங்கு நடிகை, உணர்ச்சிகரமான வசனம் பேசி நடிக்க வேண்டும், வேறு யாரையாவது சொல்லுங்கள் என்றனர் தயாரிப்பாளர் தரப்பில் சிலர். ஆனால் கதாசிரியர் இளங்கோவனோ பி. கண்ணாம்பா தெலுங்கு தாய்மொழியாக கொண்டிருந்தாலும் அற்புதமாக நடிக்கக்கூடியவர். அதுவும் தவிர பி யு சின்னப்பா கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப தற்போது தான் கண்ணாம்பாவுக்கு தமிழ் வசனம் பேச பயிற்சி அளித்து கொண்டிருக்கின்றேன். இப்போது அச்சர சுத்தமாக அழகாக தமிழ் பேசுகிறார். ஒரே ஒரு நிமிஷம் அவர் தமிழ் வசனம் பேசுவதை கேளுங்கள் என்று கூற, சரி பேச சொல்லுங்கள் என்றார் இயக்குனர் ஆர் எஸ் மணி. உடனே கண்ணாம்பாவை வரவழைத்தார்கள். பாண்டிய மன்னனின் அரசவையில் காவலாளியிடம் ஆவேசமாக பேச வேண்டிய வசனத்தை பேசுங்க என்று கண்ணாம்பாவிடம் இளங்கோவன் கூற, ஒரே ஒரு வரி பேசுங்க போதும் என்றார் ஜூபிட்டர் சோமு. யாரடா நீ என்னை தடுக்க, எங்கே உன் மன்னன்? கணவனை இழந்த ஒருத்தி கையில் சிலம்புடன் வந்திருக்கிறாள் என்று உன் மன்னனிடம் போய் சொல் என்று கர்ஜித்தார் கண்ணாம்பா. தொடர்ந்து மன்னன் அவையில் சிலம்பை உடைத்து வானம் பூமியெல்லாம் அழைத்து, இப்போது சொல்லுங்கள், என் கணவன் கள்வனா, என் கணவன் கள்வனா என்று வசனம் பேச அவரது ஆவேச முழக்கத்தை கேட்டு தயாரிப்பாளர்கள் ஆடித்தான் போய்விட்டனர். காரணம், தமிழ் சினிமாவில் கதாநாயகிகள் இத்தனை அழுத்தம் திருத்தமாக கணீர் கணீர் என்று குமரும் எரிமலையாக வசனங்கள் பேசியதில்லை.
பி. கண்ணாம்பா கண்ணகியாக நடித்து படம் வெளியானது. மக்கள் அவரது நடிப்பை கண்டு பிரமித்து போனார்கள். கிளைமேக்ஸில் அவர் பேசிய ஒவ்வொரு வசனமும் மின்னலாக பளிச்சிட்டது போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. கண்ணகியில் இளங்கோவனின்
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை இருபது ரூபாய்.
கண்ணகியில் இளங்கோவனின் வசனங்களை பேசி மக்களின் இதயங்களில் இடம்பெற்ற கண்ணாம்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான மனோகராவில் சிவாஜி கணேசனின் தாய் பத்மாவதியாக தோன்றி கலைஞரின் கருத்து செறிந்த வீராவேச வசனங்களை பேசி இமாலய புகழை பெற்றார். பம்மல் சம்பந்த முதலியாரின் கதைக்கு கலைஞர் வசனம் எழுதினார். கலைஞரின் அனல் கக்கும் வசனங்களை மிகவும் பொருத்தமாக ஏற்ற இறக்கத்துடன் உச்சரிப்பு மாறாமல் பேசி மக்களிடம் கைத்தட்டலை பெற்றார். கலைஞர் வசனத்தில் மனோகரன் தாயை கண்ணாம்பா வர்ணிப்பின் சிறுதுளி என் தாய், அன்பின் இருப்பிடம், அறநெறியின் இருப்பிடம், கருணையின் வடிவம், கற்பின் திருவுருவம், மாசற்ற மாணிக்கம், மாற்று குறையாத தங்கம். வில்லி வசந்தசேனையின் டி ஆர் ராஜகுமாரி வஞ்சக வலைக்குள் விழுந்து கிடந்த மன்னர் புருஷோத்தமரின் மாசில்லா மனைவி பத்தினி தெய்வம் பத்மாதி பத்மாவதியாகவே மாறிய கண்ணாம்பா மகன் மனோகரனிடம் பொறுத்தது போகும் மகனே ஓங்கி எழு என்று கட்டளையிடும்போது மக்கள் பத்மாவதியை பார்க்கவில்லை, ஒரு பெண் சிங்கத்தின் கர்ஜனையே கேட்டார்கள். கலைஞரின் கூர்மையான வசனங்களை அவர் அரசு தர்பாரில் பேசும்போது புயலும் பூகம்பமும் எரிமலையும் அங்கே கொந்தளித்ததை கண்டாலே நடிப்பில் ஒரு பிரளயத்தையே ஏற்படுத்தினார். பி. கண்ணாம்பா தமிழ் திரை உலகில் ஒரு பெரிய திருப்பு முனையாக தோற்றுவித்த திரைப்படம் மனோகரா. கலைஞர் படப்பிடிப்புக்கு வந்து வசனத்தை சிறப்பாகவும் பொருத்தமாகவும் பேச கலைஞர்களுக்கு எப்போதும் உதவுவார். அந்த வகையில் நடிகர்களுக்கு மட்டுமல்ல, பி. கண்ணாம்பா, பத்மினி, சாவித்ரி, பானுமதி, விஜயகுமாரி ஆகியோருக்கும் வசனங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார் கலைஞர் அவர்கள். கண்ணாம்பாவின் முழு பெயர் பசுப்புலேட்டி கண்ணாம்பா. பசுப்புலேட்டி என்பது அவரது குடும்ப பெயர். கோதாவரி மாவட்டம் எல்லூரைச் சேர்ந்த பசுப்புலேட்டி நரசப்ப நாயுடுவின் மகளான கண்ணாம்பா தன் பதிமூன்றாவது வயதிலேயே நடிப்புத்துறைக்கு வந்துவிட்டார். சொந்தத்தில் ராஜராஜேஸ்வரி நாடக சபாவை தொடங்கி தெலுங்கு நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஹரிச்சந்திரா என்ற தெலுங்கு படத்தில் சந்திரமதியாக நடித்தார். அடுத்து அவர் நடித்த படம் கிரகலட்சுமி. இத்திரைப்படம் தமிழிலும் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தயாரான கிருஷ்ணன் தூதுவில் திரௌபதியாகவும்
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை முப்பது ரூபாய்.
திரௌபதியாகவும் அசோக் குமாரில் தியாகராஜ பாகவதருடன் ஒரு வில்லி போன்ற வேடத்திலும் நடித்தார். தன் குல தெய்வமாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் பெயரில் சொந்த கம்பெனியை தொடங்கி அவர் எடுத்த முதல் திரைப்படம் ஹரிச்சந்திரா. கதாநாயகன் பி யு சின்னப்பா. படத்தின் இயக்குனரான கே பி நாகபூஷணத்தை திருமணம் புரிந்து கொண்டு இருவரும் பல திரைப்படங்களை தயாரித்தனர். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், கே ஆர் ராமசாமி ஆகியோர் நடித்த படங்களிலும் பாசமுள்ள தாயாக தோன்றி நடித்துள்ளார் பி கண்ணாம்பா. எம்ஜிஆருடன் ஜெனோவா, தாய்க்கு பின் தாரம், தாய் மகளுக்கு கட்டிய தாலி போன்ற திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தாய் மகளுக்கு கட்டிய தாலி திரைப்படத்தின் கதையை அறிஞர் அண்ணாவும் வசனங்களை அரங்கண்ணலும் எழுதியிருந்தனர். ஒளிப்பதிவு இயக்கம் ஆர் ஆர் சந்திரன். சிவாஜி கணேசனுடன் மனோகரா மற்றும் வணங்காமுடி, மக்களை பெற்ற மகராசி, உத்தமபுத்திரன், காத்தவராயன், புனர்ஜென்மம் ஆகிய படங்களிலும் ஜெமினி கணேசனுடன் மாதர்குல மாணிக்கம், வாழ வைத்த தெய்வம், குடும்ப கௌரவம் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். பல பிள்ளைகளுக்கு பாசமுள்ள பிரியமுள்ள தாயாக தோன்றி நடித்த பி கண்ணாம்பாவுக்கு சொந்த வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை. ஒரு பெண்ணை தத்தாக எடுத்து ராஜராஜேஸ்வரி என பெயரிட்டு அன்பாக வளர்த்து அவருக்கு நல்ல குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தார். தமிழ், தெலுங்கு சினிமா உலகிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கௌரவமாகவும் கண்ணியமாகவும் வாழ்ந்த பி கண்ணாம்பா சில ஆண்டுகளுக்கு முன்தான் காலமானார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.